பொன்னேரியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை செப்பனிட தவறியதாக கூறி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து அதிமுக துணைத் தலைவர் தனி நபராக சாலை மறியலில் ஈடுபட்டார். மோசமான சாலையால் மனித உயிர்களை பலியாவதாக புகார் தெரிவித்து சாலையில் அமர்ந்து தர்ணாவிலும் அவர் ஈடுபட்டார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி காவல் நிலையம் அருகே குண்டும் குழியுமாக உள்ள சாலையை செப்பனிட தவறிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து பொன்னேரி நகர்மன்ற அதிமுக துணைத் தலைவர் விஜயகுமார் தனி நபராக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். இருபத்தி ஐந்து அடி சாலைக்கு பதிலாக எட்டு அடி சாலை மட்டுமே உள்ளதாகவும் குண்டும் குழியுமாகவும் மணல் திட்டுக்களாக இருக்கும் சாலையால் தினம்தோறும் விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதாக புகார் தெரிவித்தார். அண்மையில் இளம்பெண் ஒருவர் மோசமான சாலையில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் மனித உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என போராட்டம் நடத்துவதாகவும் நெடுஞ்சாலைத்துறை மெத்தனமாக செயல்படுவதாக தெரிவித்தார். நாள்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் செல்லும் பொன்னேரி செங்குன்றம் சாலையை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக சீரமைக்க வேண்டும் என கூறி போராட்டம் நடத்தப்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் பாலச்சந்தர் இன்று இரவே நெடுஞ்சாலையை செப்பனிடுவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. சாலையை சீரமைக்க வலியுறுத்தி அதிமுக துணைத் தலைவர் தனி நபராக சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு பண்ண ரோட்ல உட்கார என்ன இந்த சூட்ல உட்கார இதுவா எனக்கு நான் மக்கள் என் உயிர் இந்த மாதிரி போகுது, அது கேட்கணும் தான் கேட்கறேன். எத்தனை குழந்தை இது பைக்ல போகுது, ரெண்டு ரெண்டு பேர் இது போற, இது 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 எப்படி ஜஸ்ட் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அவள் தான்.
இது வந்து பொன்னேரி காவல் நிலையம் இருக்குது.
இன்ஸ்பெக்டர் போல, டிஎஸ்பி போல, ஏசி போல, எத்தனை பேர் தான் போறாங்க?
ஏன் மாவட்ட ஆட்சியாளருக்கு இந்த தெருவில் தான் போறாங்க ஃபுல்லாவே.
இருக்க போற இருக்க இருக்க இந்த பொன்னேரியில நான் நடமாடுறது, இந்த பொன்னேரியில நடமாடுறது எங்க மக்கள் மட்டும் நடமாடுது?
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருங்க, காலையில ஸ்கூலுக்கு எல்லாம் இந்த வழியா தான் போறாங்க. ரோட்டை பாக்குறாங்க. பல பேர் உயிர் காப்பாத்தலாம்ல, அது ஏன் முன் வைக்க மாட்டீங்க? நெடுஞ்சாலைத்துறை நான் நெடுஞ்சாலைத்துறை ரோட்டு ஓரத்துல இருக்க மண் அழுத்திங்க, லாரி போகும்போது கண்ணில் மண் அடிக்குது, இது அடிக்குதுன்றீங்க. இந்த பாலத்துக்கு லைட்டா ஒரு ரப்பீஸ் பண்ணா ஆக போச்சுப்பா. எல்லாம் பொதுவாதான். எல்லாம் எல்லாம் கேளுங்க, அதிகாரமா கேளுங்க. அரசாங்கன்றது ஒரு மக்கள் தான்.
இல்ல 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 சார், இல்ல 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 சார், இந்த ரோடு நான் கொத்திட்டு போட சொல்லல. இந்த பள்ளத்தை இந்த மண்ணை வாரி சுத்தமா அப்புறப்படுத்தி ஜனம் போட்டு சரி படுத்து
கொஞ்சம் தள்ளி தள்ளி
இன்னைக்கு நைட் ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நைட்டு நீங்க இதெல்லாம் சரி பண்ணலன்னு சொன்னா சார் அடுத்தது அடுத்தது நான் நீங்க பெருசா பாப்பீங்க.